Hello friends, AHIL REAL ESTATE, நான் உங்கள் அருண் பேசுகிறேன். நம்ம புதுசாக இன்றைக்கி ஒரு இடம் பார்க்க வந்திருக்குது. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்திலங்க. இது வந்து ஒரு 50 ஏக்கருங்க. சமமான இடம், நல்ல செம்மண் பூமி, தார் ரோடு பேஸ் மட்டும் 2000 அடி இருக்குங்க. சமமாக இருக்குது பாருங்கள். எங்கேயாவது மேடு போல் இருக்கான்னு பாருங்கள். அருமையான இடம். பார்ட்டி வந்து ஏக்கருக்கு 8 லட்ச ரூபா கேட்குறாரு. நம்மளை டேரெக்டாக பார்ட்டி தான், பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தில் செம்மண் பூமி இவ்வளோ இந்த அளவுக்கு ரோடு பேஸில் எங்கேயும் இடம் இல்லை. அப்படியே இருந்தால் கூட கண்டினியூவாக இருக்காது. இது ஒரு 2000 அடி கண்டினியூவாக ரோடு பேஸ் இருக்குது. அருமையான இடம், நல்ல செம்மண் பூமி, சமமாக இருக்குது. வாங்க, நேராக பார்ட்டியை கூப்பிட்டு போகிறேன். பார்ட்டி வந்து 8 ரூபா கேட்குறாரு. ஃபிக்ஸடு இல்லைங்க, நெகோசியபிள் தான். நேராக உட்காந்து பேசலாம். இந்த இடத்த பர்ச்சேஸ் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா கீழே நம்பர் கால் பண்ணுங்கள். டேரெக்டாக பார்ட்டியை கூப்பிட்டு போகிறேன். பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரேன். நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு விருப்பம் உள்ளவங்க கீழே நம்பர் கால் பண்ணிவிட்டு நேராக வாங்க, இடத்த கூப்பிட்டு போகிறேன். ஓனர்கிட்ட உட்கார வைக்கிறேன். ஓனர் டு ஓனர் உட்காந்து பேசி இன்னும் கூட கம்மியாக எடுக்கலாம். மிஸ் பண்ணிட வேண்டாம். நல்ல தாரோடு பேஸில் அருமையான இடங்க. 50 ஏக்கருக்கு 2000 அடி இருக்குது. ஏக்கருக்கு எவ்வளோ மோப்பு இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. எடுத்து நீங்கள் பிரித்து விற்கணுன்னா கூட விற்றுக்கலாங்க. அருமையான இடம். இந்த இடம் தேவைன்னா அந்த இடத்த பர்ச்சேஸ் பண்ண விரும்புவவங்க கீழே நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.